அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு சிங்கரனை போட்டு சிகரத்தில் ஏறுவதற்கான யோகத்தை எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு கர்மஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய ஆண்டாக பார்க்கப்படுகிறது கண்டச்சனையின் ஆதிக்கம் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது கிருஷ்ணம ராகு தன கேது போன்றவற்றின் பாதிப்பும் வெகுவளவில் சஞ்சார தூரத்தில் பாதிக்கும் மேல் கடப்பதால் தாக்கம் குறைந்து நல்ல ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன பெரும்பான்மையான கிரகநிலைகள் சற்று சாதகமாக வளம் வருவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த வருடத்தின் துவக்கத்தில் ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கிறார் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் என அற்புதமான மாறுதல்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம் முழுவதும் நிறைந்திருக்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கலாம் வாங்க தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதும் கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்கிறாருங்க அது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் குரு தமிழ் வருடம் பிறந்ததிலிருந்து பதினைந்து நாட்கள் வலுவாக சஞ்சரிப்பார் அதற்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசிக்கு மாறி அங்கு வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாரு இந்த வருடத்தின் இறுதியில் வலுவாக ரிசபராசியில் தான் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பாக ரிசபராசியில் சஞ்சரிக்கும் போதுதான் அமைந்திருக்கிறது எனவே குரு தனது பகை கிரகமாக சுக்கரனை பார்த்தாலும் சுக்கரன் சமகிரகமாக பார்க்கிறார் எனவேதான் தான் ரிசபராசியில் குரு அமர்ந்து வேலையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை மிக வலுவாக கன்னிராசி ராசி மற்றும் மகர ராசி ஆகிய மூன்று ராசிகளில் அவரது சுப பார்வை நேரடியாக பதிகிறது எனவே பல்வேறு இடங்கள் வலுப்படுவதன் காரணமாக பல தடைகள் விலகி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வருடம் முழுவதும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது அது மட்டுமல்லாது இந்த வருடம் முழுவதுமே சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக அமைப்பு பல்வேறு விதமான தடைகளை விலக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்று தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பொதுவாகவே சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுவது என்பது குடம் குடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உறுதி செய்யும் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிற அரங்கு சனியின் அமைப்பில் மாறுதல் இல்லை என்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் குரு மற்றும் சனியின் வக்ர பயிற்சி நடைபெற்றாலும் கூட இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராகு குருவின் ஆட்சி வீடான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கின்றன சமபலம் வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிஜ வாழ்க்கையில பல்வேறு வகையான எதிர்பாராத அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன பெரும்பாலும் வருடம் முழுவதும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதலும் இல்லை முன்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் இந்த தமிழ் வருடம் முடிந்ததற்கு பிறகு ராகு கும்பராசியிலும் கேது சிம்மராசியிலும் நுழைய இருக்கின்றனர் இருந்தாலும் இந்த வருடம் முழுவதுமே பொதுவாக சம கிரக நிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி தீமை கலந்து சமவளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட சிம்ம சிம்மராசியில் நுழைவதை விட கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகமும் எதிர்மறையான எண்ணங்கள் கற்பனையான பயங்கள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தமிழ் வருடம் பிறக்கும் போது மிக வலுவாக கும்பராசியில் இணைந்து சஞ்சரிக்கிறார் தமிழ் வருடம் துவங்கிய ஒன்பது நாளில் குருவின் ஆட்சியவிடான வீடான மீனராசிக்குள் மாறுகிறாருங்க ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து மீனராசிக்கு மாறக்கூடிய குரு பகவான் உப்பு கிரகமான செவ்வாய் பல்வேறு விதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பார் ஏனென்றால் செவ்வாய் அங்கு வலுவாக நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சரிப்பார் அதற்கு பிறகு மேசம் சிசபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் என பல்வேறு இடங்கள்ல முழுவதும் சஞ்சரிக்க போகிறாருங்க செவ்வாயினுடைய பார்க்கும் போது திருச்சகம் தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார் இதிலும் குறிப்பாக உச்சம் இல்லாத ஒரு தமிழ் வருடமாக பார்க்கப்படுகிறது மங்கள காரகனின் உச்சம் இல்லாத இந்த தருணத்தில் பலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும் விவசாயம் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கடன் வாங்காமலே மேற்கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக மங்களக்காரகன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க மங்களக்காரகனின் அமைப்பு மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை கூட விலக்கி மங்களகரமான சுப நிகழ்வுகள் மங்கள ஓசை இல்லத்தில் கேட்பதற்கான வாய்ப்பையும் வலியையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது இப்படி கிரகங்களிலே மிக முக்கியமான ஐந்து கிரக நிலைகளின் அமைப்பும் இறக்க சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு முறைக்கு மேலாக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே சந்திரனின் அமைப்பு இன்பம் துன்பம் கலந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பும் சில நேரங்களில் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியும் எதிர்பாராத சிரமத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரனை வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு கிடைக்கக்கூடிய தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க தமிழ் புத்தாண்டு பிறந்த பனிரெண்டு நாள் நாட்களுக்கு பிறகு உச்ச நிவர்த்தி பெறுகிறார் மட்டுமல்லாது பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க கூடிய சுக்கரன் இந்த வருடம் முடியும் தருவாயிலும் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பார் எனவே சுக்கரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களையும் சாதகமான முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க ஏனென்றால் சுக்கரனின் ஆட்சி வீட்டில் குரு இருப்பது உள்ளிட்ட பல அற்புதமான கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் சுக்கரனுடைய பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது புதன் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கக்கூடிய தருணத்தில் வக்ரகதியில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார் தமிழ் புத்தாண்டு துவங்கிய மூன்று தினங்களிலே வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க மட்டுமல்லாது புதன் இந்த வருடத்தில் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார் உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய புதனின் அமைப்பு புத ஆதித்ய புத சுக்கர யோகம் உள்ளிட்ட பலவற்றை நிறைந்து கொடுப்பதால் பல பணிகளை தடைய கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சூரியனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் அடுத்த ஐந்து மாதங்களில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பார் இந்த வருடத்தில் சூரியன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பாருங்க சூரியனுடைய மாறுதல் வாழ்வில்்சன்பது கலந்த நிகழ்வு உண்டு என்பதை யதார்த்தமாக உறுதிப்படுத்துகிறது எனவேதான் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் திருடியான பல அரசியல் ரீதியான மாற்றங்கள் உட்பட பலவற்றை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன இப்படி அவ கிரகங்களின் அமைப்பும் இந்த தமிழ் வருடத்தில் இருக்க குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இந்த தமிழ் வருடம் துவங்கிய முதல் பதினெட்டு நாட்கள் வலுவாக சஞ்சரிக்கிறார் அதற்கு பிறகு கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் எங்க குரு ஒன்பதாம் இடத்தை ஒப்பிடுகையில் பத்தாம் இடம் என்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் இருக்கிறார் அவருடைய அமைப்பு என்பது இந்த வருடம் முழுவதும் துவக்கத்தில் இருந்து முதல் பதினெட்டு நாட்களில் இருந்த நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு வக்ரகதியில் திரும்பும் போதும் அதிரடியான நன்மைகளை ஏற்படுத்திக் பாருங்க எனவே குடும்பத்தில் பாசம் அதிகரிக்கும் உறவுகள் உறவுகள் பலப்படுவது மட்டுமல்லாது ஒற்றுமை நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு முன்கோபத்தை தவிர்த்து கொண்டாலே பல சிரமங்கள் வெகுவளவில் குறையும் ஒரு செயல் பொறுமையாக நடைபெறுகிறது என்றாலும் கூட இது நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் நடைபெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு பொருளாதார ரீதியான சிக்கல்கள் ஜீவனஸ்தானத்திற்கு குரு வந்திருப்பதால் விலகுவதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது கண்ட சனி சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் எனவே உத்தியோக ரீதியாக உங்களது அதீத விசுவாசமே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சலுகைகளை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது நேர்வழியில் செயல்படக்கூடிய உங்களுக்கு உத்தியோக ரீதியாக சப்தம அமைப்பு காரணமாகவும் ஜீவனஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய குருவின் அமைப்பாலும் நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன தொழில்துறை வியாபாரத்துறையில் நேர்மையாகவும் கடின உழைப்பை செயல்படுத்தக்கூடிய சிம்ம செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் பெறுவதற்கான ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த தமிழ் வருடம் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன ராகு மற்றும் கேது சஞ்சார அமைப்பு சாதகமற்ற இருந்தாலும் தங்களது பாதிக்கு மேல் கடந்து விட்ட தருணத்தினால் அவர்களின் தாக்கம் வெகு அளவில் கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையில அஷ்டம ராகுவின் ஆதிக்கமும் குறையும் தன கேதுவின் ஆதிக்கமும் குறைவதால் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகமும் லாபம் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு விவசாய துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பெரும்பாலும் சாதகமாக செஞ்சிருக்கிறார் எனவே விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படுவதற்கான யோகம் கிடைக்கிறது கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் உயர்கல்வி உள்ளிட்ட அனைத்தும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு ஏனென்றால் இந்த வருடம் துவங்கிய முதல் மூன்று நாளிலே வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாகவும் சுபத்துவ பாதையிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க புதன் எனவே நிறைந்த மாறுதலை பெறுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது அது மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகளில் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிட்டு பல்வேறு வகையான தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் அனைத்திலும் மாற்றம் ஏற்படுகிறது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கை அதிகரிக்கும் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல்கள் அமைவதற்கான உண்டு பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பெரும்பாலும் சாதகமாக தான் இருக்கிறார் சுக்கரனும் வலுவான அமைப்பிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே பெண்மணிகளுக்கு சிங்கரனை போட்டு சிகரத்தில் ஏறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி நன்மை நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு